இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பது பதினான்கு பதினைந்து. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. Isaiah chapter forty-nine verse fourteen and fifteen. But Zion said, The Lord has forsaken me, and my Lord has forgotten me. Can a woman forget her nursing child and not have compassion on the son of her womb? Surely they may forget, yet I will not forget you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களையும் என்னையும் மறவாத ஒரு தேவன் இருக்கின்றார். அவருடைய பெயர்தான் இயேசு கிறிஸ்து. அநேக நேரங்களிலே நாம் கர்த்தரை நோக்கி, என்னை தேவன் மறந்துவிட்டார், என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கவில்லை, என்னுடைய காரியத்தை அவர் வாய்க்க செய்யவில்லை என்று நாம் கலங்குகிறோம். ஆனால் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை ஒருவேளை தாய் கூட தன் பாலகனை மறந்து விடலாம். உலகத்தில் நாம் அநேக காரியங்களை நாம் வாசிக்கின்றோம், செய்திகளில் பார்க்கின்றோம். பெற்ற பிள்ளைகளை கூட மறக்கின்ற தாய்கள் இருக்கின்றார்கள். ஆம், உலகம் அப்பேற்பட்டதுதான். அன்பை காட்டுகிறதான இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார், என்னுடைய அன்பே பெரியது. உலகத்தில் உள்ள தாய், தகப்பன், உடன் பிறந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருடைய அன்பை காட்டிலும் உங்களுக்காக ஜீவனை கொடுத்து என்னுடைய அன்பு பெரியது என்று அவர் நம்மை பார்த்து சொல்கிறார். எனவேதான் அவர் நம்மை பார்த்து சொல்வது, மகனே மகளே, நீ திகையாதே, கலங்காதே, உலகத்தில் உள்ளவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. ஒரு பிள்ளையை ஒரு தாய் எப்படி மறக்க முடியும்? ஆனால் உலகத்திலே அநேகர் அவ்விதமாக மறந்து விடுகிறார்கள். அதே போலதான் பிள்ளைகளும் பெற்றோர்களை மறந்து விடுகிறார்கள். அநேக நேரங்களிலே பிள்ளைகள் பெற்றோர்களை உதாசீனப்படுத்துவதும் மற்றும் பெற்றோர்களுக்கு குறிதான கனத்தை கொடுப்பதில்லை. அவர்கள் முதிர் வயதிலே அவர்களை அவர்கள் கவனிப்பதில்லை. ஆனால் கர்த்தரோ இன்று நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். உங்களை விட்டு நான் விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். மறவாத தேவன் இந்த உலகத்தில இயேசு ஜீவிக்கிறபடினாலே நீங்களும் நானும் எதை குறித்தும் கலங்க வேண்டாம். இந்த நாளிலே கர்த்தருடைய பாதத்தில் நம்ம அர்ப்பணிப்போமா?
என்னை மறவாமல் பாதுகாக்கிற தேவனே உமக்கு நன்றி என்று சொல்லுவோம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய அற்புதமான ஆசீர்வாதமான வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் எங்களை மறவாமல் இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆம் தகப்பனே, ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் மறப்பதில்லை என்று சொல்வதற்காக உமக்கு நன்றி. என் உள்ளம் கைகளிலே உங்களை நான் வரைந்திருக்கிறேன், உங்கள் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன் இருக்கிறது என்ற வார்த்தைக்காக நன்றி. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், இந்த வார்த்தையினாலே தேற்றும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.